Yercaud தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கும் நிலையில் கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. Yercaud சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பெருமாள் மறைந்ததை தொடர்ந்து அந்த தொகுதிக்கு அடுத்த மாதம் நான்காம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆளும் அதிமுகவும் திமுகவும் ஏற்கனவே அறிவித்து பிரச்சாரத்தையும் தொடங்கிவிட்டன. தேமுதிகவும் வேட்பாளரை விரைவில் அறிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கி பதினாறாம் தேதி வரை நடைபெறுகிறது. அதன் பிறகு வேட்பு மனுக்கள் பரிசீலனை பதினெட்டாம் தேதி நடைபெறும் என்றும் வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி தேதி நவம்பர் மாதம் இருபது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு டிசம்பர் நான்காம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை டிசம்பர் எட்டாம் தேதியும் நடைபெறுகிறது. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் இன்று தொடங்குகிறது. இந்நிலையில் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகளை தொலைக்காட்சி, பத்திரிகைகள் மற்றும் பிற தகவல் தொடர்பு சாதனங்களில் வெளியிட தடை விதித்து தேர்தல் ஆணையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வாக்குப்பதிவு நிறைவடையும் நேரத்திற்கு முன் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தேர்தல் தொடர்பான எந்த விளம்பரங்களையும் செய்யக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.